அனைவருக்கும் வணக்கம். புனிதமான இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரம் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆறாவது பாசுரம் நேற்றிலிருந்து பார்க்குறோம். ஆறாவது பாசுரத்திலிருந்து 16வது பாசுரம் வரைக்கும் ஆண்டாள் ஒவ்வொரு கோபியர்களினுடைய வீட்டிலுக்கு போய் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆயச்சிகளை வந்து எழுப்புறாங்க. அதாவது என்னென்னா, தன்னுடைய ஒவ்வொரு ஃப்ரெண்டு வீட்டுக்காக போகிறாங்க. ஒவ்வொரு ஃப்ரெண்டும் உள்ளே தூங்கிட்டு இருக்கிறாங்க. கதவை தட்டி ஆண்டாள் எழுப்புறாங்க. அப்படி என்ன சொல்லி எழுப்புறாங்க அப்படின்னா, நாராயணனுடைய சிறப்புகளையும் அவருடைய குணங்களையும் சொல்லி சொல்லி ஆயர்பாடி பெண்களை வந்து ஆண்டாள் எழுப்புகிறாள். நேற்று ஆறாவது பாசுரத்தில் பிள்ளாய் அப்படின்னு துவங்கிய ஆண்டாள், பிள்ளாய்னா ஏதும் அறியாத பெண் பிள்ளாய் அப்படின்னு தன்னுடைய முதல் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு ரெண்டாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் ரெண்டாவது ஃப்ரெண்டை எப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னா, பேய் பெண்ணே அப்படின்னு ஒரு மாதிரி திட்டுற மாதிரி கூப்பிட்டு எழுப்புறாங்க. இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியா, எந்திரிச்சு வா, எழுந்து வா அப்படின்னு ஆண்டாள் அழைக்கிறாங்க. அதுக்கு அந்த செகண்ட் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அதுங்குள்ளே விடிஞ்சிருச்சா, விடிந்தால் தானே வர வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி உள்ளே இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. அப்போ ரெண்டாவது ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அதனால தான் ஆண்டாள் பேய் பெண்ணே அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. அவள் உள்ளே இருந்துக்கிட்டே பதில் சொன்னதுக்காக ஆண்டாள் கூறத் தொடங்கிய பாசுரம்தான் இந்த ஏழாவது பாசுரம். ஏழாவது பாசுரத்தினுடைய பாடல் வரிகள்: கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பெயர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய். பறவைகள்லாம் எப்படி கத்தும் அப்படின்னா, கீச் கீச்சுன்னு கத்தும். அதெல்லாம் யாருக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, காலையில், அதாவது அதிகாலை வேளையில். காலைனா இப்போல்லாம் என்னங்க, ஒரு 7 மணி 8 மணி தான் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் காலை அப்படின்னாவே தெரியும். ஆனால் நமக்கு தெரியும் காலை அப்படின்னா, ஏன்னா நம்ம அம்மாலாம் நம்மளை எழுப்பியிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அதிகாலை வேளையில் எழுந்து வெளியில் போனோம் அப்படின்னா அங்கங்கே சின்ன சின்ன பறவைகளுடைய சப்தம் வந்து கேட்கும். இது எல்லாருமே வந்து கண்டிப்பாக உணர்ந்திருப்போம்.
அப்படியும் ஒரு பறவை இனம் வந்து கத்தியது. அந்த பறவைக்கு பேர் தான் என்னன்னா ஆனைச்சாத்தான். அதாவது ஆனைச்சாத்தான் அப்படிங்கிற பறவை வந்து சங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு பறவை இனம். இப்போ நிறைய பறவை இனங்கள் வந்து அழிந்துக்கிட்டு வருது இல்லைங்களா? அதையெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில் பாதுகாத்து பாதுகாத்து பாதுகாக்கப்பட்ட இனமாக வச்சுருக்காங்க இல்லைங்களா? அதுபோல் இந்த இனமும் தற்போது அழிந்து விட்டது. அதாவது என்னென்னா, இந்த பறவை வந்து புரியும்படி சொன்னோன்னா வலியன் குருவின்னு சொல்லுவாங்க இதை. இந்த பறவையும் வந்து அழிந்த இனமாயிடுச்சு. சங்க காலத்தில் வாழ்ந்த இந்த பறவை பேசிக்குதான் ஒன்னோட ஒன்று. பேசின பேச்சரவம் கேட்டில்லையோ. அது எப்படி பேசுது பறவை இனங்கள்? காலையில் எழுந்ததுமே ஆண் பறவை பெண் பறவை அந்த குழந்தைகள் குட்டியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பறவை இனங்கள்லாம் பேசுதா நம்ம வச்சுக்கலாம். அந்த பறவைகள்லாம் என்ன பேசுது? காலையில் எந்திரிக்கணும், இறை தேட போகணும், திரும்ப சாயந்தரம் கூட்டுக்கு வரணும், அது வரைக்கும் நம்மெல்லாம் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டு இருக்குதாமா. இதெல்லாம் என்னென்னா ஆனை சாத்தான்கிற பறவைகள் வந்து தங்களோடு பேசின பேச்சு சப்தம் இதெல்லாம். பேய் பெண்ணே, அதாவது தூங்குன மாதிரி இருந்தாலும் தூங்காமல் இருக்கு இல்லையா, அதனால் பேய் பெண்ணேன்னு ஆண்டாள் அழைக்கிறாள். காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பெயர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டில்லையோ. காசும் பிறப்பும் இந்த இரண்டு வார்த்தைகள் வந்து ஆயர் குலத்தில் வந்து செல்வ வளமையை வந்து குறிக்குது. ஏன்னா செல்வ வளமையை சொன்னா தான் அங்கே இருக்கக்கூடிய பெண்களின் வந்து ஆபரணங்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆபரணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, காதில், கைகளில், அவங்க போட்டிருந்த கழுத்தில் போட்டிருந்த ஆபரணங்கள்லாம் அசையுதான். எப்படி அசையுதுன்னு நம்ம பார்ப்போம். கலகலப்ப கைப்பெயர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால். ஆய்ச்சியர் என்ன பண்ணுவாங்க, அங்கே பசு கூட்டங்கள் வந்து கோகுலத்தில் பசு கூட்டங்கள் வந்து நிறையா இருக்கும். அதனால் அங்கே தயிருக்கெல்லாம் நிறையா இருக்கும், கிடைக்கும் இல்லைங்களா? அந்த தயிர் என்ன பண்ணுவாங்க, கடைவாங்க. அப்படி கடையும் போது என்னென்னா, கடையும் போது பெண்கள் அணிந்திருந்த ஆடைகள் எல்லாமே மேலும் கீழும், அதாவது இரண்டு கையும் முன்னும் பின்னும் போயிட்டு வரும் அந்த தயிர் சிலுப்பும் போது. அதனால் அந்த வளையல் ஓசை வந்து கேட்குதான். அந்த சப்தத்தை வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கைப்பெயர்த்து அப்படின்னு சொல்கிறதுனால என்னென்னா, அங்கே கிடைக்கக்கூடிய தயிர், கோகுலத்தில் கிடைக்கக்கூடிய தயிர் வந்து அவ்வளோ கெட்டியாக இருக்குமா. காரணம் என்ன அப்படின்னா, பசு கூட்டங்கள் இப்போலாம் அது மாதிரியான வந்து தயிர் வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் அங்கே வந்து அந்த கோகுலத்தின் கிடைக்கக்கூடிய தயிரை கடையணும்னா ஒரு பெண் பத்தாதான், 2 பெண்கள் வேணுமாமா. ஏன்னா அவ்வளோ கெட்டியாக இருக்குமா. அந்த தயிரை சிலுப்பும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு சத்தம் கிடைக்குங்களா? அந்த சப்தத்தையும் ஆண்டாள் இங்கே குறிப்பிட்றாங்க. அடுத்தது வாச நறுங்குழல், குழல்னா கூந்தல்னு அர்த்தம். அந்த தயிரை கடையக்கூடிய பெண்கள் கொண்டை போட்டிருக்கிறாங்களாம். அந்த கொண்டை தயிர் கடையும் போது அவிழ்ந்து அவங்க கூந்தல்ல சூடி இருக்கிற பூக்களின் மனம் வாசனை வந்து எங்கும் பரவியதாம். எத்தனை சப்தம் கேட்குது நீங்க பாருங்களேன். முதல்ல ஆனைச்சாத்தான் சப்தம் கேட்குது. அடுத்தது பெண்கள், ஆயர்குல பெண்கள் அணிந்திருந்த அணிகலன்களுடைய ஆபரணங்களுடைய சப்தம் நமக்கு கேட்குது. அடுத்தது பார்த்தோம்னா தயிர் கடைவாங்க இல்லைங்களா, கடையும் போது ஒரு சப்தம் வரும், அந்த சப்தம் வேற கேட்குது. அடுத்தது ஆயர்குல பெண்கள் கொண்டை அவிழ்ந்து சூடின பூக்களினுடைய வாசம் வந்து எங்கும் பரவியதாம். இப்போ எத்தனை சப்தத்தை ஆண்டாள் வந்து வரிசைப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் கேட்குதான். ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டில்லையோ, தயிர் கடையிற சத்தம் உனக்கு கேட்கலையா? நாயக பெண் பிள்ளாய். திரும்பவும் தன்னுடைய ஃப்ரெண்டை சமாதானப்படுத்துகிறாங்க. ஏன்னா முதல்ல பேய் பெண்ணேன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அதனால் இப்போ நாயக பெண் பிள்ளாய், நீ தான் ஆயர்குலத்துக்கே தலைவி. நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த நாராயணனை நாங்கள் பாடவும் கேசவனை பாடவும், கேசவன் அப்படின்னா இந்த இடத்துல கேசு அப்படிங்கிற அரக்கனை கொன்றதால் அந்த நாராயணனுக்கு கேசவன் அப்படிங்கிற பெயர் நாமம் கிடைத்தது. அந்த நாராயணன், கேசவன், மாதவன் அவனை பாடவும் யாரு பாடுறா? நாங்கள் பாடுறோம், அதனால் அதை நீ கேட்டுக்கிட்டே படுத்திருக்கியா, எந்திரிச்சு வா, நம்ம போகலாம், போய் கேசவனை பாடலாம் அப்படின்னு ஆண்டாள் கூப்பிட்றாங்க. எப்படி கூப்பிட்றாங்க? அதாவது தன்னுடைய ரெண்டாவது ஃப்ரெண்டை வந்து பேய் பெண்ணேன்னு திட்டிட்டாலுமே அடுத்தது நாயக பெண் பிள்ளாய், நீ தான் ஆயர்குலத்துக்கே தலைவி அப்படின்னு கொஞ்சம் சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் சமாதானப்படுத்துகிறாங்க. எப்படின்னா, தேசம் உடையாய், தேஜஸ் உடையவளே, அதாவது ஒளி பொருந்தியவளே, திரவேலோர் எம்பாவாய், கதவை கொஞ்சம் திறந்து எங்களுடன் வா, அந்த நாராயணன் நம்ம போய் பாடலாம் அப்படின்னு அழைக்கிறாங்க. நாளை மற்றொரு பாசுரத்தில் நாம் ஆண்டாளினுடைய பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.